வணக்கம் சார்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். வணக்கம்.
சார், இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலையில வந்துட்டு உச்சியில தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்த நிலையில இருந்தாலும் மறுப்பு வந்துட்டு இன்னைக்கு ஒரே ஒரு ஆரவாரமா இருக்கே சார். அங்க ஒரே ஒரு பதற்றம் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
இல்லை, அங்கே வந்து இப்போ தனி நீதிபதியோட உத்தரவு வந்து என்னென்னா, அந்த இடத்துல வந்து தீபத்தூணில் கா கார்த்திகை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கோர்ட்டு ஐ மீன் கோ கோவில் அதிகாரிகளையும் வந்து அந்த உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உத்தரவு நேற்று போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த இதை பொறுத்தோம்னா கோவில் வந்து அதுக்கு மாறாக வந்து டிவிஷன் பெஞ்சில் அப்பீல் போட்டிருக்காங்க. அது இன்னும் என்டர்டெயினே ஆகலை இந்த அந்த அப்பீலு. இதுக்கிடையில் நீதிமன்ற உத்தரவை அவங்க நிறைவேற்றணும். இன்னைக்கு கா கார்த்திகை, இன்னைக்கு தீபம் ஏற்றணும். கோர்ட் இது வரைக்கும் ஏற்றலை. அவங்க வழக்கம் போல் அந்த உச்சி பிள்ளையார் அந்த அந்த கோவில் அந்த மடத்து மேலே தான் அவங்க தீபத்தை ஏற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்து அமைப்பினர் போய் உட்காந்து இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, நீதிமன்ற உத்தரவை வந்து அமல்படுத்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்ற உத்தரவு அமல்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் வந்து கோவில் தரப்புலேருந்து எடுக்கலை. அதனால கண்டெம்ட் மூவ் பண்ணியிருக்காங்க. இந்து அமைப்பினர் வந்து அந்த ராம ரவிக்குமார் அவர் தான் பெட்டிஷனர், அவரோட சேர்ந்து மற்ற பெட்டிஷனர்ஸும் சேர்ந்து கண்டெம்ட் மூவ் பண்ணியிருக்காங்க. அந்த கண்டெம்ட் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இன்னைக்கு வந்து இது வரைக்கும் வந்து கோவில் வந்து அந்த ஈவோ வந்து உத்தரவை மதிக்கலை அப்படிங்கிற ஒரு இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இப்போ ப்ரொடெக்ஷன் வந்து ஆஃபர் பண்ணுறதுக்கு முன் வரலை. அதனால் இந்த சூழ்நிலையில் வந்து நீங்கள் சிஎஸ்எஃப் அவங்கள வச்சு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவங்க அவங்களுடைய பாதுகாப்பில் இந்த பக்தர்களை ஒரு பத்து பேர் போய் கோவில் மலையில் போய் தீபம் ஏற்றலாம், அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், அதுக்கு வந்து அனுமதி நீதிபதி நீதிமன்றம் கொடுத்துருக்கு.
அதான் சார், இப்ப தமிழக காவல்துறை இருக்கும் பட்சத்துல சிஎஸ்ஐ வீரர்கள் வந்து தேவைப்படுதா சார் அந்த இடத்துல?
அது இல்லை, அந்த இடத்துல வந்து இப்போ காவல்துறையை பொறுத்த மட்டுக்கும் அது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஆர்கனாக இருக்கிறதுனால அவங்களுடைய இது வந்து முன்னாடி வரல. சொல்ல போனால் அதை காவல்துறைக்கும் டைரக்ஷன்ஸ் நேற்று கொடுத்துருக்கு. அவங்களும் வந்து பாதுகாப்பு கொடுக்கும், யார் தடுத்தாலும் வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் நேற்று சொல்லியிருக்காங்க. சொல்ல போனால் இந்த அந்த உத்தரவில் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கும் பட்சத்தில் காவல்துறையை வந்து அதை கொடுத்துருக்கணும். காவல்துறையை கொடுக்காத பட்சத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் சிஎஸ்எஃப் டிப்ளாய் பண்ணலாம். ஆனால் நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் குறிப்பாக நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம், இன்றைக்கி சாயந்தரம் ஆறு அஞ்சுக்கு தான் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த ஆறு அஞ்சில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ஃபோர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் தானே இருக்காங்க. அதனால தானே நீ இப்போ கோவில் அதிகாரிகளும் வந்து நீதிமன்ற உத்தரவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு முன் வரல. இந்த சூழ்நிலையில் வந்து அவங்களுக்கு ம மலையில் போய் பக்தர்கள் வந்து மலையில் கோ தீபத்தை ஏற்றும் போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போலீஸ் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? அதனால இந்த பக்கம் தர்காவுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த சூழ்நிலை இருக்கிறனால தான் ஒரு ஒரு ஜஸ்டிஃபையபிள் ஆர்டராக தான் இதை போட்டிருக்காரு. இது வந்து இதுதான் பண்ண முடியும். இது மாதிரி முந்தி பிரசிடென்ஸும் இருக்குது, இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு, ராமஜென்ம பூமியிலலாம் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால இது வந்து நீதிமன்ற உத்தரவு தான். இந்த நேர இந்த மாதிரி உத்தரவு தான் சரியான உத்தரவாக கருதப்படுகிறது.
ஆனா இப்ப நீதிமன்றம் அவமதிப்புலாம் பண்ணிருக்காங்களே சார். இந்துக்களுக்கான பிரச்சனை தொடர்ச்சியா அந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல ஏன் ஒரு காலதாமதம் ஏற்பட்டுட்டே இருக்கு சார்?
சார், இது வந்து மனோபாவம் தானே சார். யார் ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய மனோபாவம். அவங்கள பொறுத்த மட்டுக்கும் இந்த விஷயங்களை வந்து மதசார்பு அப்படிங்கிறது வந்து இந்து மதத்துடைய விஷயங்களை வந்து தடுக்கிறதோ பழிக்கிறதோ அதுதான் மத சார்பு அப்படின்னு நினச்சிட்டு பண்ணும்போது இதில் என்னதான் நம்ம பண்ண முடியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். வேற வழி இல்லை, எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தை அணுகி தான் பண்ண வேண்டியது. நீங்கள் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக தான் இந்துக்களுடைய திருவிழாக்களாகட்டும், இந்துக்களுடைய கோவிலுடைய சமாச்சாரங்களாகட்டும், கோவிலில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளாகட்டும், எல்லாத்துக்கும் வந்து கோர்ட்டு மூலமாக தான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அரசாங்கம் முன் வந்து இந்து அறநிலையத்துறை முன் வந்து பண்ற மாதிரி எதுவுமே தெரியல. ஏன்னா இந்து அறநிலையத்துறையை பொறுத்த மட்டுக்கும் வந்து ஒரு ஒரு ஆபீசர்ஸ் அதிகாரிகளை வச்சு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படித்தான் பண்றாங்களே தவிர கோவிலுடைய புனிதம், கோவிலுடைய ப அதாவது கலாச்சாரம், கோவிலுடைய பண்டைய பாரம்பரியம் அதெல்லாம் வந்து பெருசா கருதுற மாதிரி தெரியல. அன்னைக்கு அந்த நேரத்தில் எந்த விஷயங்கள் நம்ம சரியா பண்றோமோ, அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ, தலைமை என்ன சொல்லுதோ அது பிரகாரம் பண்ணும் போயிட்டு இருக்கும்போது இந்த கோளாறுகள் வரத்தான் சார் தரும். இது வந்து அதாவது அரசுல இருக்கிற கட்சியினுடைய மன மனோபாவத்தை பொறுத்து தான் இந்த நடவடிக்கைகள்லாம் அமையுது. அதனால வேற வழி இல்லாம தான் அதெல்லாம் பண்ண வேண்டியது. சமீப காலமாக இது நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அது கொஞ்சம் வந்து வருத்தம் தரக்கூடிய விஷயம்தான்.
பத்து பேர் மட்டும் அனுமதின்றது என்ன காரணம் சார்? என்ன இவ்வளவு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதற்காக சார் இப்படி?
இல்லை இல்லை இங்கே வந்து அங்கே டிவோட்டீஸ் வந்து நீங்கள் வழக்கமாக போய் உட்காந்து முருகனை இன்னைக்கு வந்து திருக்கார்த்திகைங்க, திருக்கார்த்திகைன்னு சொல்லி சொன்னால் எல்லா சிவஸ்தலங்களும் சரி முருகஸ்தலங்களையும் சரி கூட்டம் வந்து கேட்கவே வேண்டாம், எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த நேரங்களில் எல்லாரையும் மலை மேலே ஏற விட்டா வச்சுங்களேன், சில நேரங்களில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுரும். குறிப்பாக சொல்ல போகிறதா இருந்தால் வந்து அங்கே வந்து ஒரு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது ஏற்பட்டு விடும் அப்படிங்கிறது உண்மையாயிடும். இது வரைக்கும் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது எவ்வளோ கூட்டம் வந்தாலும் ஏற்படாமல் இருந்தது. இந்த மாதிரி அரசாங்கம் தடுத்து அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நீதிமன்ற உத்தரவு இருந்துமே நாங்கள் வந்து அதுக்கு மதிக்க மாட்டோம்னு சொல்லி பண்ணதுனால தான் இப்போ கொஞ்சம் அங்கே பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கே தவிர மற்றபடி இதுக்கு முன்னாடிலாம் ஏற்பட்டதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறதுனால கூட இப்போ எக்கச்சக்கமாக எல்லாரும் மலை மேலே ஏற விட்டுட்டா ரொம்ப கஷ்டமாகி போயிடும் இல்லையா? இந்த மனு போட்ட மனுதாரர்கள் தான் முதல்ல அதில் வந்து அவங்களுக்கு பாதிப்பு இருந்த மாதிரி பொதுவாக பாதிப்பு வந்த மாதிரி சொல்லியிருக்கிறனால அந்த மனுதாரர்களை மாத்திரம் அவங்களை மூலமாக போய் அவர் கூட போய் சில பக்தர்கள் மாத்திரம் போய் விளக்கை ஏற்றுறதுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது சூழ்நிலையை கருதி பார்க்கும்போது அது வந்து ஒரு தவறான உத்தரவோ இல்லாட்டி தவறான ஒரு அணுகுமுறையாவோ எடுத்துக்க முடியாது. இதுதான் சரியான அணுகுமுறை. இருக்கிற சூழ்நிலைக்கு தான் சரியான.
இன்னும் எவ்வளவு மணி நேரத்துல சார் விளக்கு ஏற்றப்படும் சார் அங்க மலை உச்சியில?
இந்த இப்போ தான் சிஎஸ்எஃப் அங்கே போயிருக்காங்க போல தெரியுது. சிஎஸ்எஃப் அங்கே போய் ப்ரொடெக்ஷனோட அவங்க சிஎஸ்எஃப் ப்ரொடெக்ஷனோட மலையில் போயிட்டு இருக்காங்க போல தெரியுது. இன்னும் என்னுடைய கணிப்பில் பார்த்தா இன்னும் ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே விளக்கு ஏற்றுறதுக்கு ஏற்பாடு நடக்கும் போல தெரியுது. விளக்கு ஏற்றிருப்பாங்க போல தெரியுது. அது கண்டிப்பாக இந்த தடவை வந்து விளக்கு ஏற்றப்படும், அது நிதர்சனம், அது உண்மைதான். இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த வகையில் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஏன் தான் இந்த அளவுக்கு உட்காந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து எதுக்குறாங்களோ இல்லாட்டி முனைப்பா வந்து அரசாங்கம் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. மத சார்பற்ற அரசுன்னு சொல்லிட்டு ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் என்னுடைய பதில் வந்து எல்லாத்தையும் முருகன் பார்த்துக் கொள்வார்.
நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.